நீங்கள் கேட்கவிருப்பது Saaras Paravai Ondrin Maranam, Ambai எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Lakshmipriyaa Chandramouli. கதை இரண்டு. Saaras Paravai Ondrin Maranam. சாரஸ் கொக்கு உத்தரப்பிரதேசத்தின் மாநிலப் பறவை. சாம்பல் நிறத்தில் கருத்த அலகும் சிவப்பு நிறத் தலையும் மேல் கழுத்தும் வெளுத்த உச்சந்தலையும் கொண்ட ஓயிலான பறவை. பறக்கக்கூடிய பறவைகளில் மிக உயரமானது. தன் துணையை அழைக்க உரக்க கூவி தாவி குதித்து நடனமாடும். மற்ற கொக்குகளைப் போல் இவை நெடுந்தொலைவு வலசை போவதில்லை. சாரஸ் பற்றிய தகவல்களிலிருந்து காதல் குறித்து பல ஐயங்கள் எழுந்துவிட்டன சுதாவுக்கு. கடந்த வாரம் ஒரு பெண் அவள் துப்பறியும் நிறுவனத்தை அணுகினாள். ஆழமான காதலாம். அவன் இல்லாவிட்டால் வாழ்க்கை அர்த்தமற்று போய்விடுமாம். இருந்தாலும் அவனை பற்றிய ஒரு ரகசிய அறிக்கை வேண்டுமாம். விஷயம் என்னவென்றால், இரண்டு நாட்கள் கழித்து சுதாவை தன் காதலி அணுகியிருப்பது தெரியாமல் அவள் காதலன் சுதாவுடன் தொடர்பு கொண்டு காதல் புகழ் பாடிவிட்டு காதலியை வேவு பார்த்து அறிக்கை வேண்டும் என்றான். ஸ்டெல்லா சொன்னாள், சுதாமா, ஒன்னு செய்யலாம். அவளை பற்றி அவன் கேட்ட அறிக்கையை அவளுக்கும், அவனை பற்றி அவள் கேட்ட அறிக்கையை அவனுக்கும் மாத்தி அனுப்பிடலாம். என்ன ஆகும்னு பார்க்கலாம். போகட்டும், நமக்கு எதுக்கு அந்த வம்பெல்லாம், விடு என்றாள். வியாபார கூட்டாளிகளும் இப்படி அவளை அணுகுவதுண்டு. பெரிய ஒப்பந்தம் செய்யும் முன் மற்ற கூட்டாளிகளை பற்றி ரகசிய அறிக்கை தயாரிக்க சிலர் சொல்லுவதுண்டு. கணவன் மனைவியைப் பற்றி, மனைவி கணவனை பற்றி என்று எல்லோருக்கும் வேவு பார்ப்பதுதான் சுயேச்சையாக செயல்படும் துப்பறியும் நிறுவனங்களிடம் வரும் வேலைகள். திருமணமாகும் முன்பும் அதன் பின்னும் குழந்தை ஆனந்தி பிறந்த பிறகு கூட அவளுடன் உற்சாகமாக வேலை செய்யும் ஸ்டெல்லாவால் மனம் சோர்வடையாதிருக்கிறது. கணவன் விஞ்ஞானி நரேந்திர குப்தாவும் முதுகலை படிப்பும் படிக்கும் மகள் அருணாவும் அவளை உற்சாகமூட்டும் குடும்பம். மிக சிறந்த துப்பறிவாளர் என்று அறியப்பட்ட வித்யாசாகர் ராவ்தே அவள் குரு. கிழவர், ஆனால் கழுகு கண், பாம்பு செவி. தனிப்பட்ட முறையில் வேலை செய்யும் துப்பறிவாளர்களுடன் போலீஸ் இணைந்து வேலை செய்யாவிட்டாலும் பல சிக்கலான வழக்குகளில் அவளை இணைத்துக் கொள்பவர் கோவிந்த் ஷெல்கே. இன்ஸ்பெக்டரிலிருந்து ஏசிபி ஆன பின்னும் அவளை மறக்கவில்லை. தற்செயலாக ஆரம்பித்து பின் தொழிலாகி ஒரே மாதிரியாக போய்க் கொண்டிருக்கும் துப்பறியும் வேலையிலிருந்து அவளை மீட்பது இவர்கள்தாம் என்று அடிக்கடி நினைத்துக் கொள்வாள். வேலு ஸ்டெல்லாவை கூட்டி போயாயிற்று. அன்று வேலைக்கு வந்தபோது ஆனந்தி பாப்பாவையும் கூட்டி வந்திருந்தாள் ஸ்டெல்லா, வேறு வழி இல்லாமல். அவள் அப்பாவும் அம்மாவும் வெளியூர் போயிருந்தார்கள். வேலுவின் அம்மா மலர்விழி ஸ்கூல் வேலை முடிந்து மாலையில்தான் வருவாள். வேலுவின் தங்கை சுனைனா கல்லூரி முடிந்ததும் ஒரு பகுதி நேர வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள்.
இரவாகும் வீடு வர. ஆனந்தி பாப்பாவின் உதவியால் படுக்கைக்கு கீழே இருந்த கைக்குட்டை, வரவில்லை என்று நினைத்த மின்சார பில் எல்லாம் கிடைத்தன. ஆனந்தி பாப்பாவை கொஞ்சியவாறே சமைத்த செல்லம்மாளின் மூக்கில் ஒரு குத்து விழுந்தது. ஸ்டெல்லா, இது மேரிக்கோமாக போவது, ஜாக்கிரதையாயிரு என்றாள் செல்லம்மா மூக்கை தடவியபடி. ஆனந்தி பாப்பா ஏதோ புரிந்தது போல கக்கக் என்று சிரித்தது. காதல் பறவைகளின் இரு வேறு அறிக்கைகள் தயார். இருவரும் வெகு பொருத்தமான ஜோடி. பெயரிலிருந்து எந்த தகவலும் உண்மையில்லை இருவர் விஷயத்திலும். அறிக்கைகளை படித்த பின் என்னவாகும் என்பது சுவாரஸ்யமாக இருக்கும். அவளுக்குத்தான் அது தெரிய வாய்ப்பில்லை. அறிக்கைகளை படிக்கும் முன் ஒரு கோப்பை அவளுடைய வழக்கமான லவங்கப்பட்டை தேநீர் குடித்தால் தேவலை என்று தோன்றியது. மின்சார கெட்டிலின் சிவப்பு பொத்தானை அழுத்திவிட்டு கோப்பையில் லவங்கப்பட்டை தேநீர் பையை போட்டாள். தண்ணீர் கொதித்ததும் பித்தான் வெளியே வரும் ஓசை கேட்டது. வெந்நீரை கோப்பையில் ஊற்றி தேநீர் பையை முக்கி முக்கி எடுத்தாள். பிறகு வெளியே எடுத்து வைத்துவிட்டு கோப்பையுடன் நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். வாயிற்கதவு திறக்கும் ஓசை கேட்டது. அது யாரும் வரும் நேரமில்லை. கான் என்று குரல் கொடுத்தாள். நான் தான் சுதா என்று நரேனின் பதில் வந்தது. கையில் கோப்பையுடன் எழுந்து போனாள். என்ன நரேன், உடம்பு சரியில்லையா என்றாள். இல்ல இல்ல, உடம்புக்கெல்லாம் ஒன்னும் இல்ல. ஒரு ஒரு கப் சாய் கிடைக்குமா என்றான். இதோ என்று விட்டு தன் கோப்பையிலிருந்த தேநீரை குடித்தபடி எரிவாயு அடுப்பை மூட்டினாள். தேநீர் போடும் வால் பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி பக்கத்திலேயே இஞ்சியை சிதைத்து ஒரு சிறு தட்டில் வைத்திருந்தாள் செல்லம்மாள். நரேனுக்கு
Sample complete. Ready to continue?